Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட். கோட் படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூ வந்து நான் தனியாக போடுற மதியானம். அதற்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான வேலிடான பாயிண்ட் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்காக தான் தனியாக அந்த வீடியோ முதல்ல போட்டுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் சாரோடைய அந்த இன்ட்ரோ காட்சி. ஏதோ விஜயகாந்த் அவர்களை பார்த்தீங்கன்னாக்கா ஏஐல ஏதோ தத்ரூபமாக கொண்டு வர போறாங்க, விஜயகாந்த் வந்து ஏதோ மாஸ் பண்ண போறாரு, அவருக்கு ஏதோ பெரிய ட்ரிபியூட் மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து போனா, ஓப்பனிங் சீன்லேயே விஜயகாந்த் வந்து நிக்கிறாரு. சரி, விஜயகாந்த் ஏதோ பெருசா பண்ண போறாருன்னு பார்த்தாக்கா டப்புன்னு அவரோட மாஸ்க்கு கழட்டுறாரு. பார்த்தா அது மாஸ்க்கு, அதுக்குள்ள விஜய் சார் அவரோட மாஸ்க்கு கிழிச்சுக்கிட்டு இவரோட முகம் தெரியுற மாதிரி காட்டுறாங்க. அதுதான் விஜய் சாரோட இன்ட்ரோ சீனாவும் இருக்கு அந்த படத்துல. இதை விட விஜயகாந்த் சார் வந்து அவமானம் யாருமே படுத்த முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்தது அதை பார்க்கறதுக்கு. ஒன்று, நீங்கள் விஜயகாந்துக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு காட்சிகள் வச்சிருக்கணும், இல்லைனாக்கா ஜஸ்ட் அவரோட ரெஃபரன்ஸ் காட்சி மாதிரி ஏதாவது வச்சுட்டு விட்டுருக்கணும். அவரை காட்டுறேன்னு சொல்லிட்டு அவரை காட்டிட்டு திடீர்னு பார்த்தா அவர் முகத்தை கிழிச்சிக்கிட்டு நீங்கள் வரீங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரியா, அது எப்படி சொல்றது, அதை அவமானப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. அது எப்படி பார்த்தாலுமே அது வந்து அது நல்லாவே இல்லை. ஃபேன்ஸ் வேணா கொண்டாடலாம், விஜயகாந்த் இடத்துக்கு அரசியல் வந்து இப்போ விஜய் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டாடலாம். ஆனால் ஒரு சினிமா செலிபிரிட்டியா, ஒரு சினிமா ஒரு இதுவாக பார்க்கும்போது அப்படி நீங்கள் பண்ணியே இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அது அது ஏன் அப்படி வச்சாங்க, யார் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல முதல்ல வெங்கட் பிரபு அவர்களுக்கு. இது ஒண்ணு. அடுத்தது ரஜினி சாரோட விஷயத்துக்கு வரும். ரஜினி சாரோடைய ரெண்டு முக்கியமான ரெஃபரன்ஸ் காட்சி வருது. ஒன்று வந்து விஜய் சாரே பாடுறாரு, காதலின் தீபம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லவ் சாங் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் பாடுறாரு. ஓகே, அது வந்து அந்த படத்தோடைய பாட்டு பாடுறாரு, ஓகே, அது ஓகே. ஆனால் அதுக்கப்புறமேட்டா கிளைமேக்ஸ்ல வந்து தோனி அவர்கள், தலை தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம் ஸ்டேடியம்ல மேட்ச்ல வந்து என்ட்ரி ஆகும்போது அந்த மேட்ச்ல போடுவாங்க பார்த்தீங்களா, அங்க வந்து அந்த டிஜே போடுவாங்க பார்த்தீங்களா, படையப்பா சாங்லாம் போடுவாங்க. ரஜினி சாரோட எல்லா சாங்கையும் போடுவாங்க தோனி என்ட்ரி ஆகும்போது. அதை நம்ம பார்த்துருக்கோம் ஐபிஎல்ல. அந்த பேக்ரவுண்ட்ல படையப்பா படத்தோடைய அந்த பேக்ரவுண்ட் வருது, பிஜிஎம் வருது, அதை ஒரு ரெஃபரன்ஸா வச்சிருக்காங்க. ஆனா விஷயம் என்னன்னா, தலை தோனி எதுக்கு வந்திருக்காருன்னே தெரியல. எல்லாருமே தலை தோனி வந்து ஏதோ படத்துல வந்து நடிச்சிருக்காரு போல இருக்கு விஜய் சார் கூட அப்படின்னு தான் நினைச்சாங்க இவங்க கொடுத்த பில்டப்லாம் பார்க்கும்போது. கடைசியில பார்த்தா ஐபிஎல் மேட்சோடைய ஒரு சின்ன ஒரு வீடியோ ஷாட் எடுத்து இந்த படத்துல யூஸ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அதுதான் நாங்கள் எல்லா மேட்ச்லையுமே பார்க்குறோமே. அவர் உள்ள வரும்போது அவரை காட்டுவாங்க, அவர் கிரீஸுக்குள்ள வரும்போது அவரை காட்டுவாங்க, அவர் உள்ள வருவார், பாட்டு ஓடும். இதுதான் நாங்கள் எல்லா ஐபிஎல் மேட்ச்லையும் பார்க்குறோம். இதை என்னமோ படத்துல ஏதோ பெருசாக அவர் வந்து நடிச்ச ரேஞ்சுக்கு அவங்க பில்டப் கொடுத்தது தான் ரொம்ப கடுப்பாகுது. ஸோ ரஜினி சாரோட ரெஃபரன்ஸ் ரெண்டு வச்சிருக்கீங்க, விஜயகாந்த் அவர்கள் வச்சிருக்கீங்க, தோனி வச்சிருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் இருந்துமே கூட சரி, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம ரிவ்யூவில் பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.